வயலில் இருக்கின்ற பாம்பு சாகும் விதத்திலே, வயலில் இருக்கின்ற எலிகள் சாகும் விதத்திலே மருந்து வைக்க துவங்கினீர்கள். உங்கள் வாழ்க்கையின் வறுமை துவங்கியது. அந்த எலிகள் விநாயகரின் வடிவங்கள், விநாயகரின் வாகனம், அதை கொல்லாதீர்கள் என்று நீங்கள் வாழத் துவங்கியிருந்தால் வாழ்க்கையில் வறுமை வந்திருக்காது. வாழ்க்கையின் வட்டத்திற்குள் இவைகள் எல்லாமே அவைகளுக்குரிய பாகத்தோடு இருக்கின்றன. எலி இருக்கின்ற நிலத்தில்தான் விளைபொருள்கள் இயற்கையாக விளையும். காஞ்சி பரமாச்சாரியாருடைய நினைவுகளை பற்றிய ஒரு நூலை படித்துக் கொண்டிருந்தேன். எவ்வளவு பெரிய ஞான புருஷர்! ஒரு நாள் தன்னை பார்க்க வந்த ஒரு விவசாயியிடம் ஏதோ பழம் வேணும்னு கேட்கிறார். அந்த விவசாயி பறித்ததையெல்லாம் விற்று விட்டிருந்தார். அதனால கிடைக்கவில்லை என்று அங்கு எலி வலையிலே எலி சேர்த்து வைத்திருந்ததெல்லாம் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்கிறாரு. பெருமான் பரமாச்சாரியார் கேட்கிறாரு, ஏய், இது பறித்ததா கொறித்ததான்னு. அவன் உடனே சொல்லிவிடுகின்றான், சாமி மன்னித்து விடுங்கள், நீங்க கேட்டு இல்லைன்னு சொல்ல முடியாதனால மரத்திலே இருந்ததையெல்லாம் ஏற்கனவே நான் பறித்து விற்று விட்டிருந்தேன். அதனால் எலி வலையிலே சென்று சேகரித்து வைத்திருந்ததை கொண்டு வந்து கொடுத்தேன். உடனே அவரே நேராக வந்து அந்த வலையிலேயே மீண்டும் அதை வைத்துவிட்டு பொரியும் வெல்லத்தையும் சேர்த்து வைத்துவிட்டு வணங்கிவிட்டு செல்லுகின்றார். அவர் சொல்றார், இயற்கை சூழல், இயற்கை சக்கரம் ஒழுங்காக இயங்க வேண்டும். எந்த உயிரையும் மருந்து வைத்து கொல்லாதீர்கள். எலி தின்றது போக நாம் தின்போம் என்று நினைத்து விஷங்களை, விஷ மருந்துகளை வைத்து உயிர்களை கொல்லாமல் இருங்கள். சத்தியமாய் சொல்லுகின்றேன், விளைச்சல் 1000 மடங்கு பொங்கும். ஐயா, விவசாயத்தை இழிவாக தொடர்ந்து காட்டி சைவ வேளாளர்கள் வாழ்க்கையையே அழித்த சினிமாதான் முதலில் அழிக்கப்பட வேண்டிய விஷக்கிருமி. படிச்சவன் விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு 100 வருஷமா நம்ம மனசுல பதிய வச்ச படுபாவிகள். சினிமாதாயா சைவ வேளாளர்களுக்கும் வேளாண்மைக்கும் எதிரான முதல் விரோதி.
ஏதோ ரெண்டு நெல்லை கொறிச்சு தின்னுட்டு போற பூச்சியோ ஒரு 4 பழத்தை கொறிச்சு தின்னுட்டு போற எலியோ கிடையாதுங்கய்யா. அவங்க எல்லாருமே நம்முடைய வாழ்க்கையின் பாகம். 4 பூச்சி 4 எலி தின்றது போக நாம் மீதியை தின்போம்னு இருங்க, நிறையவே விளையும். நம்முடைய ஆதீனங்கள், நித்யானந்த பீடத்தின் மடங்கள் எல்லாவற்றிலும் உரமோ செயற்கை ரசாயன உரங்களோ பூச்சி மருந்தோ இல்லாமல்தான் விவசாயம் செய்கின்றோம். அது மாதிரியான பொருட்களை மட்டும்தான் கொண்டு உணவு சமைத்து பெருமானுக்கும் நிவேதனம் செய்கின்றோம், பக்தர்களுக்கும் அன்னதானம் செய்கின்றோம். இந்த வாழ்க்கை முறை உலகமெங்கும் பரவ வேண்டும். என் பக்தர்கள் யாரும் எந்த விதமான ரசாயன உரமோ பூச்சி மருந்தோ இல்லாமல்தான் விவசாயம் செய்ய வேண்டும். சைவ முறைப்படிதான் வேளாண்மை செய்ய வேண்டும். அது மாதிரி வேளாண்மை செய்துதான் ஆலயத்திலே பெருமானுக்கு நிவேதனமாக படைக்க வேண்டும்.